ஹாய், லைவ் வந்த உள்ளத்துக்கு நன்றி. வாங்கோ பேசலாம். ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வந்த உள்ளத்துக்கு நன்றி. வாங்கோ பேசலாம். ஒரு லைக் பட்டன் தட்டிட்டு. ஹாய் சுவாமி, ஹாய், வாங்கோ. லைவ் வந்த உள்ளத்துக்கு நன்றி. ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்கோ. ஹாய் குருசுவாமி.
வாங்கோ குருசுவாமி, நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கோ. சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட்டு இல்லை பிரேக் லஞ்ச் ஆச்சுங்களா? சூ ராஜேஸ்வரி கவின், ஹாய் மேடம், வாங்க வாங்க. ஃபஸ்ட் டைம் லைவ் வந்துக்கிறீங்கோ. என்னோடய வீடியோலாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. வாங்கோ, ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்க ராஜேஸ்வரி கவின், வாங்க மேடம் வாங்கோ. என் பேர் கவிதா, நான் பெங்களூர். நீங்கள் எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாமா? விருப்பப்பட்டால் சொல்லுங்க. லைக் போட்ட உள்ளங்களுக்கு கோடி நன்றி. ஒரு பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, அவ்வளோதான். ஒரு மானிட்டைசிங் ஆகிறதுக்கு ஒரு படிக்கட்டு மேலே ஏற ஹெல்ப் பண்ணுறீங்க. குட்டி தம்பி சூப்பர், வாங்க வாங்க குட்டி தம்பி. ராமநாதபுரம் வாங்க சிஸ்டர், சூப்பர் சூப்பர். ராமநாதபுரம் கேள்வி தான் பட்டுக்கிறோம்.